அனைவருக்கும் வணக்கம். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு தமிழில். அதுக்கு என்ன அர்த்தம்னா, சிறு வயதில் தவறான பழக்கம் அல்லது தவறான ஒரு செயலில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டா அது அப்படியே தொடர்ச்சியாக தொடர்ந்து சுடுகாட்டுக்கு போகிற வரைக்கும், அதாவது கடைசி கட்டம் வரைக்கும் வந்து அவனை அந்த பாதையை விட்டு திரும்ப விடாமல் அந்த தவறை தொடர்ந்து செய்ய வைக்கும் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். இந்த பழமொழிக்கு இன்றைய தேதிக்கு சினிமாவிலும் சரி அரசியலும் சரி ஒரே உதாரணம் யாருன்னா அது வந்து நடிகர் Vijay அப்படின்னு தான் சொல்லணும். இது கடுமையான ஒரு குற்றச்சாட்டாக உங்களுக்கு தெரியலாம். முதல்ல சினிமாவில் என்ன பண்ணாரு அப்படிங்கிறத உங்களுக்கு இன்னொரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், உங்களுக்கும் தெரியாது. ஆரம்ப காலத்தில் சீந்துவார் இல்லாத ஒரு நடிகர் அவர். ஒரு முதல் படம் நடித்து முடிக்கிறாரு. அந்த படம் ஒரு மிகப்பெரிய தோல்வி படம். அடுத்த படத்துக்கு வாய்ப்பு இல்லை, அடுத்த படத்துக்கு யாரும் கூப்பிடல. தொடர்ந்து அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் தொடர்ச்சியாக தன் மகனை வைத்து அடுத்தடுத்து படங்கள் பண்ணுறார். கிட்டத்தட்ட 10 படங்களுக்கு மேலே தன் மகனை வச்சு பண்ணுறாரு. ஒரு படம் கூட உருப்படியான படம் கிடையாது. எல்லாமே குப்பை படங்கள் அல்லது சரியாக போகாத படங்கள், கமர்ஷியலாக ஓடவே இல்லை. இப்போ ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க. என்னென்னா, கவர்ச்சியான நடிகைகளை உள்ளே கொண்டு வந்து அவங்க மேக்சிமம் எக்ஸ்போஸ் பண்ணி இவர் படத்தை ஓட்ட வைக்கிறது. இது ஆரம்ப டெக்னிக். அதனால தான் இவருக்கு ஆரம்பத்தில் ஆம்பளை ஷகிலான்னு பேர். அடுத்த கட்டமாக பெரிய ஒரு நடிகராக தானும் ஒரு இடம், தனக்கும் ஒரு இடம் இருக்குது தமிழில், தானும் ஒரு நடிகன் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்கிறார். போராட்டம்னா பிரபலமான இயக்குநர்கள் கிட்ட தன்னை ஒப்படைச்சு எப்படியாவது வந்து என்னை வந்து ஒரு ஆளாக நிப்பாட்டி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அங்கே இயக்குநர்கள், இன்னொரு பக்கம் மீடியாவில் இருக்காங்க. அப்போ அன்னைக்கு ப்ரெஸ் பத்திரிகைகள் இருக்காங்களே, அவங்கள வந்து வெயிட்டாக பிடிச்சிக்கிட்டு எப்படியாவது வந்து என்ன ஒரு இடத்துல உட்கார வைங்க, ரஜினிக்கு அடுத்து விக்ரம்க்கு அடுத்து அல்லது ஏதோ ஒரு இடத்துல என்னை உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் அவர்களை சிறப்பாக கவனித்து தங்க காசுகள் கொடுத்து பிரியாணி போட்டு என்ன முடியுமோ அவ்வளோலாம் செஞ்சு தன்னை ஒரு ஆளாக நிலைநிறுத்திக்க போகிற பெரிய ஒரு வேலையெல்லாம் பார்த்தாரு. அது அடுத்த கட்டம். மூன்றாவதாக ஒரு கட்டம் வருது. அப்போ இந்த டெக்னிக் எல்லாம் விட்டுட்டார். செலக்டிவாக ஆளை பிடிக்கிறார். ஒரு பெரிய தினசரி பத்திரிகையில் பெரிய ஆட்கள் இவ்வளோ பேர், மேகசின்ஸில் இவ்வளோ பேர், மீடியாவில் இவ்வளோ பேர், டிவியில் இவ்வளோ பேர் அப்படின்னு கொஞ்சம் செலக்டிவ் ஆட்களை பிடிச்சி இவங்களை தனியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உபசாரம் பண்ணி விருந்து கொடுத்து பெரிய அளவுக்கு வந்து பண அன்பளிப்பு, தங்க காசுகள் இப்படியெல்லாம் கொடுத்து தன்னை வந்து முதல் நிலை நடிகராக எழுத வைக்கிறார். தான் தான் நம்பர் 1, நான் தான் உச்ச நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு எழுத வைக்கணும் அப்படின்ற பர்பஸ்க்காக இந்த வேலையெல்லாம் பண்ணுறார். இதெல்லாம் வந்து இந்த சினிமாவில் இத்தனை காலமும் இருந்து பார்த்து அப்சர்வ் பண்ணதை வச்சு எல்லாரும் சொல்கிறது தான் இது. ஸோ அப்படி வந்து கவனித்து தன்னை வந்து ஒரு முதல்நிலை நடிகனாக வந்து தொடர்ச்சியாக ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறார்.
இப்போ அந்த 30 ஆண்டுகளுக்கு மேலே வந்து அவருடைய திரைப்பயணம் இப்படித்தான் இருக்கு. அந்த திரைப்பயணம் முடிவுக்கு வர்ற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஏன்னா இன்னும் ஓரிரு படங்களுக்கு மேலே அவரால் தாக்கு பிடிக்கவே முடியாது சினிமாவில். அதுதான் உண்மையான நிலைமை. அவருடைய விளைவு என்ன பண்ணுறாருன்னா, அடுத்த அவதாரமாக அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. ஆனால் அரசியலுக்கு வரணுங்கிறது அவருக்கு இன்னைக்கு நேற்று கனவு இல்லை. அவர் வந்து ஆரம்பத்தில் ஒரு ஒரு அந்த ஒரு 10-15 படங்கள் நடித்த பிறகே கூட வந்து அவருக்கு அந்த இது வந்துருச்சு, சினிமா அதாவது அரசியல் தான் அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்போ பலமாக வெளிப்பட்டுச்சுன்னா, அவர் Vijay மக்கள் இயக்கம் அப்படின்னு ஆரம்பித்து அதுக்கு ஒரு தனி கொடி அதெல்லாம் பண்ணும்போதே வந்து ஓகே இவர் வந்து அரசியலுக்கு வரப்போகிறாரு அப்படின்னு தெரியும். அதுக்கு பிறகு வந்து ஓப்பனாக வெளிப்படையாக அவங்க அப்பா பல இடங்களில் பத்திரிகையாளர் மத்தியில் ஆன் ரெக்கார்ட் ஆஃப் ரெக்கார்ட் இப்படி வந்து பல விஷயங்கள் வந்து அவர் பேசுனதுலேருந்து Vijay யோட நோக்கம் அரசியல் தான் தெரிஞ்சு போச்சு. ஸோ இப்போ அரசியலுக்கு வந்துட்டார். இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் வந்து என்னென்ன பல்ட்டி அடித்தார், என்னென்ன பண்ணார், இதெல்லாம் சொன்னால் அது பெரிய கதையாகும், அது வேண்டாம். அரசியலுக்கு வந்துட்டார். ஏன்னா அந்த Vijay ஜெயலலிதா எபிசோடு அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தா அது வந்து பல பாகமாக போகும். அதனால் அதை இன்னொரு வாட்டி நம்ம பேசுவோம். இப்போ அரசியலுக்கு வந்துட்டார். அரசியலுக்கு வந்தவர் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, சினிமாவில் நம்ம என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணமோ, என்ன திருட்டு வேலையை நம்ம சினிமாவில் செஞ்சோமோ அதே வேலையை வந்து அவர் அரசியலில் செய்கிறார். இது வந்து பரவலான குற்றச்சாட்டு. இப்போ வெளிப்படையாக அது வெளியே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதாவது இந்த பொதுக்குழு கூட்டம்னு ஒன்று நடத்துனாங்க நேற்று, முதல் பொதுக்குழு கூட்டம்னு. அந்த கூட்டத்தில் அவரும் சரி அவர் கட்சிக்காரர்களும் சரி பேசுனதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒரு கட்சியில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தற்கொலையாக இருந்தால் பரவாயில்ல, தலைவன் தொடங்கி அடிமட்ட தொண்டன் வரைக்கும் அத்தனை பேருமே தற்கொலையில் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அப்படி ஒரு தற்கொலை கழகம் தான் Vijay யோடது. அந்த கழகத்தோட அந்த முதல் பொதுக்குழு கூட்டத்தில் பேசின எல்லாத்தையும் கேட்டிருப்பீங்க. எந்த அளவுக்கு அபத்தமாக, எந்த அளவுக்கு மக்கள் விரோதமாக, எந்த அளவுக்கு மக்களுடைய பெயின் வலிகள் என்னன்னு தெரியாத ஒரு கூட்டம் ஒரு கட்சி நடந்ததுங்கிறத நேற்றைய பொதுக்குழு கூட்டத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இவங்க பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறத கேவலன்றாங்க, மகளிர் உரிமை தொகையை கேவலன்றாங்க, பெண் குழந்தைகள் கல்விக்கு கொடுக்குற 1000 ரூபாயை கேவலன்றாங்க, இலவசமாக பஸ்ஸில் போகிறதுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சலுகையை வந்து கேவலன்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு மோசமான மனநிலையோடு இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நாட்டை ஆளுகிற பொறுப்பு அல்லது அதிகாரத்தை கையில் எடுத்தா இந்த நாடு எப்படி குட்டிச்சவரை மாறுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அதுவும் இதெல்லாம் பேசுறது ஒரு பெண் பேசுது இந்த கூட்டத்தில். இவர் என்னடான்னா ஒரு ஒரு மேற்கோள் காட்டுறதை கூட வந்து சரியாக காட்ட முடியல. அதாவது லார்ட் டென்னிசன் அப்படிங்கிறவர் மிக மிக பிரபலமான ஒரு கவிஞர். 80களில் +2 படித்த அத்தனை பேருக்கு அவருடைய கவிதை தெரியும். அதுக்கு பேர் த ரிவர் அப்படின்னு ஒரு கவிதை. அதில் வந்து ஒரு வரி, ஃபேமஸான வரி வரும், men may come and men may go but I go for ever அப்படிங்கிறது தான் அந்த வரி, அந்த வரிகள். இது வந்து மனிதன் வருவான் போவான், பட் நான் என்னைக்கும் போய்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது தான் வந்து அந்த நதி தன் வரலாறை கூறுகிற ஒரு கவிதை இது. இந்த கவிதையை மேற்கோள் காட்டி சொல்றாரு. ஆனால் அந்த கவிதை எழுதின கவிஞர் பேரை வில்லியம் பிளேக் அப்படின்னு தப்பா சொல்றாரு. காரணம் என்னன்னா, விஜய்க்கு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை தாண்டி எதுவுமே அவருக்கு தெரியாது, சொந்தமாக சிந்திக்க தெரியாது அப்படிங்கிறது இதை விட ஒரு பெரிய உதாரணம் தேவையில்லை. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவனுக்கு சொந்தமாக சிந்திக்க தெரியணும், எழுதி கொடுத்ததுக்கு மேலே இது பின்னாடி என்னடா உண்மையான பின்னணி அப்படிங்கிறத யோசிக்க தெரியணும். விஜய்க்கு அது எதுவுமே தெரியாது. அது வந்து இன்னைக்கு மட்டும் இல்லை, அது ஆரம்பத்துலேருந்தே நமக்கு தெரியும், இன்னைக்கு தான் ஜனங்களுக்கு தெரியுது. ஸோ விஜயோட இந்த லட்சணத்தில் வந்து அவர் அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ என்னன்னா, அந்த சினிமா பாணியை அரசியலில் வந்து அவர் பயன்படுத்துகிறார். எப்படின்னா, ஆரம்பத்தில் வந்து தனக்கு 12% வாக்குகள் ஆதரவு இருக்கிறதா வந்து தெரிவித்தார். அதாவது இவர் கட்சியை ஆரம்பிக்கிறார், அப்போதான் முதல் அந்த மாநாடு அப்போதான் நடக்குது, கொள்கை விளக்க மாநாடு. இது நடந்து முடிஞ்ச உடனே வந்து இவருக்கு வேண்டப்பட்ட ஆட்களை விட்டு ஒரு சர்வே எடுத்து அதை ரிலீஸ் பண்ணுறாரு. அதில் இவருக்கு 12% ஆதரவு இருக்கிறதா தெரிவிக்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு இது தெரியறதுக்காக வந்து இன்னொரு ஒரு கருத்து கணிப்பை வேற ஒரு குரூப் நடத்துது. அதில் வந்து இவருக்கு உண்மையான ஆதரவு 6% கூட இல்லை அப்படின்னு சொல்லுது. இது வந்து கடந்த ஆண்டு நடந்தது இந்த கூத்துக்கள் எல்லாம். இப்போ இந்த 2025 முதல் அந்த பொதுக்குழு கூட்டம் நடந்து முடியுது. முடிந்த உடனே அந்த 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 கூட்டத்தில் அவர் என்ன பேசினாருன்னா, திமுகவுக்கு அடுத்து தவெக தான், வருகிற தேர்தலில் திமுகவுக்கு போட்டி தவெக தான், நேரேட்டிவ் செட் பண்றாராம், திமுக வர்சஸ் தவெக, நடுவில் இருக்கிற எந்த கட்சியும் வந்து ஒரு பொருட்டே இல்லை, ADMK ன்றது ஒரு கட்சியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிக்ளேர் பண்றாரு நேற்று. இது வந்து ஏதோ ஒரு அரசியல் கட்சி தலைவர் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிற மனசுல இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கோ, அதை வெளிப்படுத்துறது தப்பு இல்லை, அது எல்லா கட்சியிலும் நடக்கிறது தான். ஆனால் அடுத்த நாள் நடந்த அதைத்தான் நீங்கள் கவனிக்கணும், இது எவ்வளோ பெரிய கிரிமினல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து திமுக கருத்து நான் தான் சொல்லிட்டார் இல்லையா, இப்போ சொல்றாரு இந்த அடுத்த முதல்வர் யார் அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு, ஒரு கம்பெனியை விட்டு கருத்து கணிப்பு பண்ண வச்சிருக்காங்க. அந்த கம்பெனியோட கருத்து கணிப்பு சொல்லுது அடுத்த முதல்வர் MK Stalin, அவருக்கு 27%. அடுத்து பார்த்தா விஜய்க்கு தான் வாய்ப்பு அதிகமாக, அது 18%. Edappadi Palanisamy மற்றவர்களுக்கெல்லாம் அப்புறம் தான் அப்படின்ட்டு அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. பொதுவாக கருத்து கணிப்பு என்பது மூன்று வகையில் எடுப்பாங்க. ஒன்று, மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பை அறிந்து அதற்கேற்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறது. அது மாஸ் மீடியா, ஒரு உண்மையான மக்கள் மீடியாவாக இருக்கிறவங்க வந்து அதை செய்வாங்க. இன்னொன்று என்னன்னா, தனிப்பட்ட கட்சிகளுடைய ஆசைகளுக்காக அல்லது அவங்க கொடுக்குற பணத்துக்காக எடுக்கப்படுகிற சர்வே ஒன்று. இன்னொன்று, சார்பு நிலை, தான் சார்ந்த நிலையை வந்து வெளிப்படுத்துறதுக்காக எடுக்கிற கருத்து கணிப்பு ஒன்று. இப்போ இன்னைக்கு வந்திருக்கிற அந்த கருத்து கணிப்புன்றது எதன் அடிப்படையில் எடுக்கப்பட்டதுன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த கருத்து கணிப்புல விஜய்க்கு 18% ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. Vijay இதுவரைக்கும் ஒரு இடைத்தேர்தலில் நிற்கல, ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கல, அல்லது குறைந்தபட்சம் வந்து ஒரு ஏதாவது ஒரு உள்ளாட்சி தேர்தலில் கூட ஒரு கட்சி சார்பாக வந்து நின்று தன் பலத்தை அவர் வந்து நிரூபிக்கவே இல்லை. இன்னொன்று, களத்துக்கே வரல அவர். ஒரே ஒரு பரந்தூருக்கு போய் சும்மா அங்கே சீன் போட்டு வந்துட்டார். மற்றபடி ஒரு ப்ரெஸ் மீட், செய்தியாளர் சந்திப்பு எதுவுமே வந்து நடத்தல. இப்படிப்பட்ட ஒருத்தர், மூடிய திரைக்குள்ளேயே இருக்கிற ஒரு மனிதர், வீட்டை விட்டு வெளியே வந்தாலே வந்து அது ஒரு பெரிய விசேஷன்ற மாதிரி வந்து சொல்லிக்கிற ஒருத்தர் மக்கள்கிட்ட 18% செல்வாக்கை எப்படி பெற முடியும்? அப்போ யோசிச்சு பாருங்க, சினிமாவில் தான் நம்பர் 1 அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக பொய்யான அந்த சம்பளத்தை மற்றவங்களை விட்டு சொல்ல வச்சது, அது பொய்யான வசூலை வந்து போஸ்டரில் போட வச்சது, தான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையை விட்டே சர்வே எடுக்க வச்சது, இதெல்லாம் Vijay ஏற்கனவே செஞ்சு அவருடைய கடந்த காலம் இது. அந்த தொட்டில் பழக்கம் இன்னைக்கு எங்கே வந்து நிற்கிதுன்னா அரசியலையும் வந்து நிற்கிது. அரசியலில் தான் தான் நம்பர் 2 அப்படின்றார். ஸ்டாலினுக்கு அப்புறம் நான் தான் அப்படிங்கிறத ஒரு நிறுவனத்தின் மூலம் கருத்து கணிப்பு எடுக்க வச்சு அதற்கு முன்கூட்டியே ஒரு நாள் முன்னாடியே வந்து இவர் வாயால் ஒரு அறிவிப்பை சொல்லி அடுத்த நாள் வந்து இந்த சர்வே வந்து எடுத்து விடுறாங்கன்னா இது எந்த அளவுக்கு ஒரு அப்பட்டமான திட்டமிட்ட தில்லுமுள்ளு அப்படிங்கிறத நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். சினிமாவில் எப்படி வந்து பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சு தன்னை ஒரு முதல்நிலை நடிகன் அப்படின்னு அவர் கடைசி வரைக்கும் காமிச்சிட்டாரோ அதே போல அரசியலிலும் அதே ஒரு உத்தியை கையாள ஆரம்பிச்சிருக்கார் Vijay. இருப்பதிலேயே மிக மிக மோசமானவர்கள் யாருன்னா இந்த மாதிரி நபர்கள் தான். இவர்கள்கிட்ட தான் நம்ம ரொம்ப விழிப்பாக இருக்கணும். இவர்கள் வந்து நம்ம விழிச்சிருக்கும் போதே தலையில மிளகா அரைச்சிட்டு போகிற ஆட்கள். இப்போ மக்களுக்கு எதுவும் தெரியாமல் இல்லை, யாரும் வந்து வேற உலகத்திலேருந்து புதுசாக அங்கே வந்துடல. தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கு, யாருக்கு என்ன சப்போர்ட் இருக்கு, யார் களமாடுறாங்க, யார் வந்து தமிழ்நாட்டுக்கு விரோதமான விஷயங்கள் எல்லாம் அந்த அளவுக்கு எதிர்த்து களத்தில் நிற்கிறாங்கன்றது மக்களுக்கு நல்லா தெரியும். யார் இன்னும் களத்துக்கே வரல, யார் இன்னும் குறைந்தபட்சம் ஒரு செய்தியாளர் சந்திப்பு கூட நடத்தலை, யார் இன்னும் குறைந்தபட்சம் சுயமா சிந்திச்சு ஒரு விஷயத்த கூட ஒருத்தருக்கு பேச தெரியல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. ஆனா அப்படிப்பட்ட ஒருத்தரை இரண்டாம் இடத்துக்கு மக்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத எப்படி நம்புவீங்க? ஆக சினிமாவோட தில்லுமுள்ளு, சினிமாவில் செய்த தில்லுமுள்ளு இப்போ வரைக்கும் அவர் தொடர்றார் அப்படிங்கிறது தான் நமக்கு வெட்ட வெளிச்சமாகுது. இந்த சி ஓட்டர்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் முழுமையாக எல்லாருமே நிராகரிச்சிட்டாங்க. முதலிடத்தில் ஸ்டாலின் 27%ன்றதே தப்பு. ஆக்சுவலாக இது நான் மிகையா சொல்ல, ஏற்கனவே எடுத்த ஒரு சர்வேயில முதல்வர் MK Stalin அவர்கள் அடுத்த மீண்டும் முதல்வராக வர்றதுக்கு 41% ஆதரவு இருக்குன்னு சொல்லிட்டு இதற்கு முன்பு ஒரு கருத்து கணிப்பில் தெரிவிச்சிருந்தாங்க. முதல்வராக MK Stalin வர 41%, அதற்கு அடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கும், அதற்கடுத்து அண்ணாமலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிசைப்படுத்தியிருந்தாங்க. இப்போ இதையெல்லாம் அப்படியே தள்ளிட்டு முதல்வருக்கு 27% தான், ஆனால் இந்த தற்குறிக்கு 18% அப்படிங்கிறத எப்படி வந்து நீங்கள் ஏற்றுப்பீங்க? எந்த வகையிலும் களத்துக்கே வராத ஒரு நபருக்கு மக்கள் ஆதரவுங்கிறது எப்படி இப்படி அதிகரிக்கும்? இதுக்கு என்ன ஒரே ஒரு அர்த்தம்னா, ஒன்று இந்த மாதிரி ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுறது ஒன்று, இன்னொன்று பாஜக தனது வேட்டு அந்த வாக்காளர் இயந்திரம் இருக்க இதை வந்து தவறாக பயன்படுத்துவதற்கான ஒரு முன்னோட்டம் இது அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் பாஜக பயன்படுத்துகிற உத்தி வந்து இதுதான். அவங்க முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஜீரோவாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்த தேர்தல்லையே வந்து அவங்களுக்கு 10% வாக்குகள் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த தேர்தலில் 18%. அதுக்கு அடுத்த தேர்தலில் அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டுன்னு சொல்லுவாங்க. அதற்கு தோதாக வாக்கு இயந்திரங்கள் வந்து பயன்படுத்தப்படும். இது அகில இந்திய அளவில் எக்ஸ்போஸ் ஆன விஷயம், அகில இந்திய அளவில் பலரும் பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம். இப்போ அந்த மாடலை வந்து தமிழ்நாட்டில் வந்து அரங்கேற்றுறதுக்கு Vijay மூலமாக பாஜக முயற்சி பண்ணுறதை தான் எல்லோருமே இதை பார்க்குறாங்க. வாக்காளர்களாகிய தமிழ் மக்கள் தான் வந்து இதில் விழிச்சிக்கணும். ஏன்னா நம்மை போன்றவர்கள் என்னென்ன நடக்குதுங்கிறத எடுத்து சொல்கிறது தான் நம்ம வேலை. இவங்க என்ன மாதிரியான தில்லுமுள்ளுகளை அரங்கேற்றுறாங்க, எப்படி மக்களை ஏய்த்து ஆட்சியை பிடிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறது தான் நம்ம வேலை. இதை காதில் வாங்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் வந்து ஜனங்க விழிப்புணர்வாக இருக்கணும். இந்த மாதிரியான சக்திகளை வந்து ஆரம்பத்திலேயே அடித்து வரட்டணும். ஏன்னா இவர்களால் தமிழ்நாட்டுக்கோ தமிழ் மக்களுக்கோ தமிழ் கலாச்சாரத்துக்கோ தமிழ் மொழிக்கோ எந்த விதத்திலும் தம்படி புரோஜனம் கிடையாது, ஒரு பைசா புரோஜனம் கிடையாது. முழுக்க முழுக்க தமிழுக்கு விரோதமானவர்கள், தமிழ் மண்ணுக்கு விரோதமானவர்கள், தமிழ் மக்களுக்கு முழுக்க முழுக்க விரோதமானவர்கள் இந்த Vijay மாதிரியான, பாஜக மாதிரியான, அண்ணாமலை மாதிரியான, எடப்பாடி மாதிரியான ஆட்கள். அப்போ MK Stalin தான் சரியானவரான்னா அவர் மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் இப்போதைக்கு அவர் மட்டும்தான் களத்தில் நின்று போராடுறார். ஒட்டுமொத்த இந்தியாவையும் வந்து திரும்பி பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கார். பட் இவர்களெல்லாம் கூடவே இருந்துட்டு, அது தமிழ்நாட்டிலே இருந்துக்கிட்டு தமிழுக்கும் தமிழர்களுக்கும் குழி தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த உண்மை புரிஞ்சா போதும் இவர்களுக்கு இந்த மாதிரியான ஆதரவு எப்படி வந்தது, ஏன் வந்து இந்த தில்லுமுல்லை வந்து இங்கே வந்து அவர் நடத்துறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இனி வந்து இதை மனசுல வச்சுக்கிட்டு Vijay சம்பந்தமாக வருகிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுகோள்.